lankasri நேயர்களுக்கு வணக்கம். எங்களோட நாட்டில் ஒரு இயற்கை அனர்த்தம் அல்லது வேறு எதுவும் விபரீதங்கள் நடந்தால், ஒரு பிரச்சனைகள் நடந்தால், பொதுமக்களாக நாங்கள் அரசாங்கத்திடம் சென்று அதற்கான இழப்பீடை கேட்கும் போது எங்களுக்கு தெரியும், இப்பொழுது மண் சரிவு இடம்பெறுகின்றது, வெள்ள அனர்த்தங்கள் இடம்பெறுகின்றது, இன்னும் ஏராளமான பிரச்சனைகள், விபரீதங்கள், விபத்துக்கள் இடம்பெறுகின்றது. இதற்கு அரசாங்கத்திடம் நாங்கள் சென்று பொதுமக்களாக இழப்பீடு கேட்கும் போது அல்லது நஷ்டஈடோ ஏதோ அதற்கு ஒரு நிவாரணமாக ஒரு பணம் கேட்கும் போது அது இலகுவில் கிடைத்துவிடும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? அது இந்த அரசாங்கத்தின் கீழ் எப்படி என்று நாங்கள் இன்னமும் அவதானித்து பார்க்கவில்லை. இருப்பினும் கடந்த ஆட்சிகளின் போது நாங்கள் அதற்கு முயற்சித்திருந்தால் நிச்சயமாக ஒரு இழப்பீடை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சித்திருந்தால் கிடைத்திருக்கும் என்று நினைக்கின்றீர்களா? இல்லை தானே. அப்படித்தான் பொதுவாக கூறக்கூடியதாக இருக்கின்றது. இலகுவில் கிடைக்காத ஒரு விடயம்தான் அது என்று எங்களுடைய கருத்து. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டு அரசாங்கத்தில் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாற்பத்தி மூன்று பேருக்கு இழப்பீடு தொகை கிடைத்திருக்கின்றது. எதற்காக என்று பார்த்தா எங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இலங்கை ஒரு கலவர பூமியாகத்தான் இருந்தது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவை அந்த பதவியிலிருந்து விரட்ட வேண்டும், துரத்த வேண்டும் என்று காலி முகத்திடலில் முன்னெடுக்கப்பட்ட ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டம் அது நாடளாவிய ரீதியிலே மே மாதம் ஒன்பதாம் திகதி வெகுவாக பரவி அது ஒரு கலவர பூமியாகத்தான் மாறியது. இலங்கையில் ஆங்காங்கே பார்லமெண்ட் உறுப்பினர்களுடைய வீடுகள், பொதுவாக மொட்டுக்கட்சி எஸ்எல்பிபி கட்சியின் சேர்ந்த அங்கத்தவர்கள் உறுப்பினருடைய வீடுகள் தான் சேதமடைந்தது, நிறைய பிரச்சனைகள் இடம்பெற்றது எங்களுக்கு தெரியும். அந்த வகையிலே இப்படியெல்லாம் வீடு பெரும் சேதங்களுக்கு உள்ளாகப்பட்டது. ஆகவே எங்களுக்கு இழப்பீடு வேண்டும் என்று அரசாங்கத்திடம், அப்போது இருந்த அரசாங்கம் தெரியும், gotabaya rajapaksa அரசாங்கம், அந்த அரசாங்கத்திலேயே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இடம்பெற்ற பிரச்சனைகளுக்கு இழப்பீடாக எங்களுக்கு பணம் வேண்டும். ஆகவே அந்த அதிகாரிகள் வருவார்கள் தானே, மதிப்பீட்டாளர்கள், அரசாங்கத்திலிருந்து மதிப்பீட்டாளர்கள் ஒவ்வொரு வீடாக சென்று பாதிக்கப்பட்ட, பாதிப்புக்குள்ளான, பிரச்சனைகளுக்குள்ளான, தாக்குதலுக்குள்ளான இந்த வீடுகளுக்கு சென்று மதிப்பீட்டாளர்கள் ஒரு மதிப்பாய்வு செய்வார்கள். அதன் போது அவர்களுக்கு அரசாங்கத்தில் தான் பலத்தில் தான் இருக்கிறார்கள் அப்போதைய அந்த உறுப்பினர்கள், மொட்டுக்கட்சி உறுப்பினர்கள். ஆகவே அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், இந்த மதிப்பாளர்களை வைத்து இவ்வளவு மதிப்பு இவ்வளவு மதிப்பு என்று கூறி பெரும் தொகையான பணத்தினை, லட்சம் கோடி என்று கோடிக்கணக்கான பணத்தினை இழப்பீடாக பெற்றிருக்கிறார்கள் நாற்பத்தி மூன்று பேர். அந்த விடயமானது சற்று முன் பாராளுமன்றத்திலே ஆளும் கட்சியின் பிரதம கொறடா ஊடக அமைச்சர் டாக்டர் நளின் தயதிஸ்ஸ அவர்கள் வெளிப்படுத்தியதால் மிகவும் தொகைகளை பார்க்கும்போது உங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்ன நடந்திருக்கிறது என்று. ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடந்த அமைதியின்மையின் போது தங்களுடைய வீடுகள் சேதமடைந்திருப்பதாக கூறி இந்த இழப்பீடை இவர்கள் பெற்றிருக்கிறார்கள். பாருங்கள், நேம் லிஸ்ட் இருக்கின்றது. நாற்பத்தி மூன்று பேரை நான் கூறவில்லை, அதில் பிரபலமான பேர்கள், நீங்கள் அறிந்த பேர்களும் இருக்கின்றது. பார்க்கலாம் யார் யார் எவ்வளவு பெற்றிருக்கிறார்கள் என்று. முதலாவதாக கபில நிவான் அத்துக்கோரல ஐந்து லட்சத்து நான்காயிரம் ரூபாய் பெற்றிருக்கின்றார் இழப்பீடாக. விமல வீர திசாநாயக்க ஐந்து லட்சத்து ஐம்பது ஆயிரம் ரூபாய் இழப்பீடாக பெற்றிருக்கின்றார். கீதா குமாரசிங்க ஒன்பது லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் இழப்பீடாக பெற்றிருக்கிறார், அவருடைய வீடு இப்படி சேதமாகி இருப்பதாக. ஜனக திஸ்ஸ குட்டியாராச்சி பதினோரு லட்சத்து நாற்பத்து மூவாயிரம் ரூபாய் நஷ்டஈடாக பெற்றிருக்கின்றார். அதேபோல் குணபால் ரத்னசேகர பதினான்கு லட்சத்து பன்னிரெண்டாயிரத்து எழுநூற்று எண்பது ரூபாய். அதேபோல் பிரேம்நாத் சி தொலவத்த இருபத்தி மூன்று லட்சம் பெற்றிருக்கின்றார், தங்களுடைய வீடு சேதமடைந்திருப்பதாக இழப்பீடாக பெற்றிருக்கின்றார். விமல் வீரவன்ச, முக்கியமான ஒரு பேர் இப்பொழுது வந்திருக்கிறது, விமல் வீரவன்ச அவருடைய வீடும் சேதமாகி இருப்பதாக கூறி இழப்பீடு பெற்றிருக்கிறார். எவ்வளவு என்று பார்க்கலாம். இருபத்தி ஒன்பது லட்சத்து ஐம்பத்து நான்காயிரம் ரூபாய் இழப்பீடாக பெற்றிருக்கின்றார். அதே போல் சன்ன ஜெயசுமன எவ்வளவு? முப்பத்து மூன்று லட்சத்து முப்பத்து நான்காயிரம் ரூபாய் பெற்றிருக்கின்றார் இழப்பீடாக. அதே போல் இதோ ராஜபக்ஷ குடும்பத்திலிருந்து ஒருவர் சமல் ராஜபக்ஷ எவ்வளவு பெற்றிருக்கின்றார்? அறுபத்து ஐந்து லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்று எழுபத்து நான்கு. எவ்வளவு? அறுபத்து ஐந்து லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்று எழுபத்தி நான்கு ரூபாய் பெற்றிருக்கின்றார் இழப்பீடாக. சந்திம வீரக்கொடி அறுபத்தி ஒன்பது லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்து எண்ணூறு ரூபாய். அடுத்தாக ரோகித அபே குணவர்த்தன, தெரியும் மஹிந்த ராஜபக்சனுடைய நெருங்கிய சகாக்கள் தான் இவர்கள். அவர் எவ்வளவு பெற்றிருக்கின்றார்? நூற்று பதினாறு லட்சம் தசம் நான்கு பெறுமதியான பணத்தினை பெற்றிருக்கின்றார். அதே போல் ஷெஹான் சேமசிங்க நூற்று எண்பத்தி ஐந்து லட்சம் பெற்றிருக்கின்றார். அதே போல் இந்திக்க அனுருத்த நூற்று தொன்னூற்று ஐந்து லட்சம் பெற்றிருக்கின்றார். ரமேஷ் பத்திரன இருநூற்று எண்பத்தொரு லட்சம் பெற்றிருக்கின்றார். அதே போல் துமிந்த திசாநாயக்க இருநூற்று எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் பெற்றிருக்கின்றார். பிரசன்ன ரணவீர முன்னூற்று இருபத்தி ஏழு லட்சம் பெற்றிருக்கின்றார். சனத் நிசாந்த் தெரியும், புத்தளம் மாவட்ட எம்பி, ராஜபக்சர்களுக்காக எதையும் செய்ய துணிந்தவர், ஆர்ப்பாட்ட களத்திற்கு வந்து ஆர்ப்பாட்டக்காரர்களையும் தாக்கியவர். அன்று இன்று அவர் உயிரோடு இல்லை, மரணத்து விட்டார் ஒரு விபத்தில், எங்களுக்கு தெரியும். அவர் பெற்ற தொகையானது நானூற்று இருபத்தி ஏழு லட்சம் பணத்தினை பெற்றிருக்கிறார். நானூற்று இருபத்தி ஏழு லட்சம் பெற்றிருக்கின்றார். அதே போல் அருந்திக்க பெர்னாந்து ஐநூற்று ஐம்பத்தி இரண்டு லட்சம், பிரசன்ன ரணதுங்க ஐநூற்று அறுபத்தோரு லட்சம், நிமல் லன்சா நீர்கொழும்பை சேர்ந்த அவரும் ராஜபக்சருடைய சகா நெருங்கிய நண்பர், அறுநூற்று தொன்னூற்று இரண்டு லட்சம் பெற்றிருக்கின்றார். அலி சப்ரி ரஹீம் தெரியும், தங்கம் தங்கம் என்றாலே அந்த விவரத்தோடு தொடர்புடையதான். அலி சப்ரி ரஹீம் எழுநூற்று ஒன்பது லட்சம் பெற்றிருக்கின்றார். அதேபோல் ஜொன்ஸ்டன் பெர்னாந்து தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்கு லட்சம் பெற்றிருக்கின்றார். கெஹேலிய ரம்புக்வெல்ல தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பது லட்சங்களை பெற்றிருக்கின்றார்கள். இதுதான் அந்த பெயர் பட்டியலில் குறிப்பிடத்தக்க பெயர்கள். நாற்பத்தி மூன்று பேர். அதில் நான் இருபத்தி நான்கு பேருடைய விவரங்களை இங்கு போட்டிருக்கின்றேன். ஏனைய பேர் விவரங்களை நீங்கள் இந்த செய்தியோடு சேர்த்து tamilwin செய்திகளில் முழுமையான விவரங்கள் இதில் இருக்கின்றது. ஆக மொத்தம் நாற்பத்தி மூன்று பேரும் எவ்வளவு பெற்றிருக்கிறார்கள்? மொத்தமாக நூற்று இருபத்தி இரண்டு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சத்து முப்பத்து நான்காயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஏழு ரூபாய். எவ்வளவு பெரிய தொகை என்று பாருங்கள். கோடிகளில் பார்த்தால் நூற்று இருபத்தி ரெண்டு தசம் நான்கு ஒரு கோடி ரூபாய் இழப்பீடாக பெற்றிருக்கிறார்கள். யாருக்கு? அவர்களுடைய வீடுகள் சேதமடைந்திருப்பதாக, மக்களால் அன்று நடந்த அமைதியின்மையின் போது சேதப்படுத்தப்பட்டிருப்பதாக கூறி மதிப்பீட்டாளர்களுக்கு இந்தந்த அளவு கூறி அவர்கள் தான் சொல்லியிருப்பார்கள். நிச்சயமாக இது மதிப்பீட்டாளர்கள் இன்னும் அளவை விட அதிகமாகத்தான் இருந்திருக்கின்றது. அப்படித்தான் பார்லிமன்றத்திலே சற்று முன் இந்த நளிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் தெரிவித்திருந்தார். மதிப்பீட்டாளர்கள் இவர்கள் பலவந்தமாக இவர்கள் கூறியிருக்கின்றார்கள் இவ்வளவு தான் பெறுமதியாக இருக்கும் என்று அதிகமாக எண்ணிக்கை தொகையை சொல்லி இப்படியான பணத்தினை இழப்பீடாக பெற்றிருக்கிறார்கள். ஆகவே மக்கள் பணத்திலிருந்து நூற்று இருபத்தி இரண்டு தசம் நான்கு ஒரு கோடி ரூபாய் இழப்பீடாக இந்த நாற்பத்தி மூன்று பேருக்கு சென்றிருக்கின்றது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். எங்களுக்கு தெரியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எப்படி இருந்தது இலங்கையில் என்று. ஆங்காங்கே வரிசைகள், எரிபொருளுக்கு வரிசை, சிலிண்டருக்கு வரிசை, செல்லும் இடங்கள் எல்லாமே வரிசை. அதனால் மக்கள் தங்களுக்குள்ளே அடித்துக் கொள்ளும் ஒரு நிலைமை நாட்டில் உண்டானது. நாங்கள் களத்திலிருந்து பார்த்தவர்கள், எங்களுக்கு தெரியும். அவை அதை நாங்கள் உங்களுக்கு காட்சிகளாக, காணொலியாக, நேர்த்தியாக, லைவாக உங்களுக்கு பல இடங்களில் நாங்கள் உங்களுக்கு காண்பித்திருக்கின்றோம். அப்பொழுது இருக்கும் அந்த சூழலிலே மக்களுடைய பிரச்சனை அவர்களுக்கு பெரிதாக விளங்கி இருக்கவில்லை. மாறாக அவர்களுடைய வீடுகள் சேதமடைந்திருப்பதாக கூறி இத்தனை லட்சம் ரூபாய் பணத்தினை தங்களுக்கு இழப்பீடாக பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இது வெளியில் வந்திருக்காது. இப்பொழுது அரசாங்கம் மாறியிருக்கின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலே ஒரு புதிய அரசாங்கம், யாரும் எதிர்பாராத வகையிலே இந்த ஆட்சி மாற்றம் இடம்பெற்றுவிட்டது. ஆனால் ஆதாரங்கள் இப்பொழுது ஒன்று ஒன்றாக வெளியாகி கொண்டிருக்கின்றது. ஆகவே இது சம்பந்தமாகத்தான் இன்று பிரதம கொறடா, ஆளுங்கட்சியின் பிரதம கொறடா நளிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் இந்த விவரங்களை சமர்ப்பித்திருக்கின்றார் சபையில். ஆகவே இது தொடர்பாக அடுத்தடுத்த நாட்களில் விவாதங்கள் இடம்பெறும். என்ன சொல்கின்றார்கள் இப்பொழுது இந்த பேர் பட்டியலில் இருப்பவர்கள் என்ன கூறப்போகின்றார்கள் பதில் ம் எப்படியும் சொல்வார்களாம், இதை அர ஆர்ப்பாட்டத்தில் இருந்தவர்கள் உடைத்தார்கள், அல்லது ஜேவிபியினர் தான் வந்து உடைத்தார்கள், என்பிபி கட்சியை சார்ந்தவர்கள் தான் வந்து உடைத்தார்கள் என்று நிச்சயமாக சொல்வார்கள். அது சந்தேகமே இல்லை. ஏனெனில் காரணம் இன்று அல்லது நாளையே இந்த விடயம் தான் பெரிதாக பேசப்பட போகின்றது. நாங்கள் முந்திக்கொண்டு உங்களுக்கு இப்பொழுதுதான் பார்லிமெண்டத்தில் பேசினால் உடனடியாக நாங்கள் உங்களுக்கு இந்த விவரங்களை தமிழிலே வழங்கியிருக்கின்றோம். ஆகவே உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கும் பதிவிடுங்கள் கமெண்ட் செக்ஷனில். நாங்கள் பார்த்து அடுத்த மற்றும் ஒரு காணொலியை உங்களுக்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த விடயம் தொடர்பாக மேலும் என்னென்ன விடயங்கள் வெளியாக போகின்றது, புதிய விடயங்கள் என்னென்ன வெளியாக போகின்றது, அரசாங்கம் அடுத்தடுத்த கட்டங்களில் என்ன நடவடிக்கை எடுக்க போகின்றது என்பது தொடர்பாக நாங்களும் அவதானித்து உங்களுக்கு செய்திகளாக கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கணும். தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். லங்கா செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விஜயகுமாருடன் நான் டில்ஷான் வின்சன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.